அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விடுக்கவுள்ள விசேட அறிவிப்பு. பாடசாலை ஒன்றில் இரு குழுக்களுக்கு இடையே மோதல், மாணவிகள் உட்பட பலர் காயம். வடக்கு ஆளுநரை சந்தித்த ஐநா நிரந்தர வதிவிட பிரதிநிதி. முன்னாள் எம்பிகளின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு. மகிந்த வீட்டை விட்டு வெளியேற தயார், நாமல் திட்டமிட்ட அறிவிப்பு. காங்கேசந்துறை நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் சேவை வெளியான முக்கிய அறிவிப்பு. வெளிநாடொன்றில் பயங்கரவாத தாக்குதலில் ஐம்பத்தி ஐந்து பேர் பலி. ரஷ்யாவை தொடர்ந்து ஆதரிக்கும் வடகொரியா, உறுதியளித்த கிம் ஜாங் உன். டிரம்பின் அடுத்த எச்சரிக்கை, கனேடிய கார்களுக்கு நூறு சதவிகிதம் வரி. நாடாளுமன்ற நிலையேற்கட்டளை பதினாறுக்கு அமைய பதினான்காம் திகதி வெள்ளிக்கிழமை விசேட நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் இந்த விசேட அமர்வானது சபாநாயகரினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு பத்தாம் திகதி பிரசுரிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று கீழ் நான்காம் இலக்க விசேட வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரியவின் கோரிக்கைக்கு அமைய விசேட நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கமைய அன்றைய தினம் நாடாளுமன்றம் முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு கூடவிருப்பதுடன் இதில் கலந்து கொள்ளுமாறு சபாநாயகர் சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அறிவித்துள்ளார். அன்றைய தினம் உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் சட்ட மூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான தீர்மானம் சபாநாயகரினால் நாடாளுமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சட்டமூலத்தை ஆராயும் நோக்கில் சம்பந்தப்பட்ட அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவும் அன்றைய தினமே கூட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு போமிரிக்க பிரதேசத்தில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் ஏற்பட்ட மோதலில் மாணவிகள் உட்பட பதினோரு பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது காயமடைந்த பதினோரு பேரும் நவகமுவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாடசாலையில் கெடட் பயிற்சி இடம்பெற்ற போது முன்னாள் மாணவர் ஒருவருடன் பாடசாலைகளுக்குள் நுழைந்த வெளியாட்கள் குழு ஒன்று மாணவர்களுடன் மோதலில் ஈடுபட்டதாக பாடசாலை அதிபர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் நவகமுவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் இலங்கைக்கான ஐநாவின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூவுக்கும் இடையில் சிநேகபூர்வமான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இதன்போது வடக்கில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாகவும் அரசியல் நிலைமைகள் தொடர்பாகவும் வடக்கு மாகாண ஆளுநருடன் ஐநாவின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி கலந்துரையாடினார். இதற்கு பதிலளித்த வடக்கு ஆளுநர் ஐநாவின் பல்வேறு அமைப்புகளால் மேற்கொள்ளப்படும் உதவிகளுக்கு நன்றிகளை தெரிவித்ததுடன் குறிப்பாக மீள்குடியமர்வின் போதான உதவிகளை மறக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். அந்த மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வடைவதற்கு அந்த உதவிகள் பெரிதும் உறுதுணையாக இருந்ததாகவும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இ இளங்கோவன், வடக்கு மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்கள் ஆகியோருடன் ஐநாவின் அனைத்து முகவர் அமைப்புகள் மற்றும் சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவன பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றது. பாதுகாப்பு மதிப்பீட்டின் அடிப்படையில் சில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அமைச்சர் பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் தொடர்ந்து பாதுகாப்பு வழங்குவார்கள் என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எனினும் அரசியல் தொடர்புகளின் அடிப்படையில் யாருக்கும் அமைச்சர் பாதுகாப்பு பிரிவின் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகாரிகள் மேற்கொண்ட பாதுகாப்பு மதிப்பீட்டின் அடிப்படையில் மட்டுமே இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான டிரான் அலஸ் மற்றும் எம் ஏ சுமந்திரன் ஆகியோருக்கு அமைச்சர் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் யாருடைய உயிருக்கும் கடுமையான பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருந்தால் குறித்த விடயம் மதிப்பாய்வு செய்யப்பட்ட பின்னர் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் என்றும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறுவார் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், தேங்காய் தட்டுப்பாடுகளுக்கும் மின் விநியோக துண்டிப்புகளுக்கும் குரங்குகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறது. குரங்குகள் மீது இந்த அரசாங்கத்துக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பு என்பது தெரியவில்லை. மின்சாரத்துறை அமைச்சரின் பொறுப்பற்ற கூற்று அரசாங்கத்தின் பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. எதிர்க்கட்சியில் இருந்த காலத்தில் மக்கள் மத்தியில் பொய்யுரைத்ததை போன்று தற்போது பொய்யுரைக்காமல் அரசாங்கம் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தொகுதி மற்றும் ஆசன மட்டத்தில் தேர்தல் பிரசார கூட்டங்களை எதிர்வரும் மாதம் முதல் நடத்துவோம். அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை கிராமத்துக்கு கிராமம் எடுத்துரைப்போம். கடந்த அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆகவே இப்போதும் கடந்த காலத்தை போன்று போலியான குற்றச்சாட்டுக்களை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் சிறந்த முறையில் செயற்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக் கொள்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு சிவில் அமைப்பினர் குறிப்பிட வேண்டிய தேவையில்லை. வீட்டுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையும் இல்லை. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறுவார் என அவர் தெரிவித்துள்ளார்.
காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவையானது நாளைய தினம் இடம்பெறாது என கப்பல் நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுசாமி தெரிவித்துள்ளார். காலநிலை சீரின்மை காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்தானது நாளைய தினம் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் சிறிய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கப்பல் சேவையானது நாளைய தினம் இடம்பெறாது எனவும் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் திகதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோ குடியரசில் உள்நாட்டு போர் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. அத்தோடு காங்கோவில் பல்வேறு பயங்கரவாத குழுக்களும் செயற்பட்டு வருகின்ற நிலையில் பயங்கரவாத குழுக்கள் அவ்வப்போது பொதுமக்கள் மீது, பாதுகாப்பு படையினர் மீதும் தாக்குதல் நடத்தி வருகின்றன. அந்நாட்டில் பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயற்பட்டு வருகின்ற நிலையில் நிலம் மற்றும் சுரங்கங்களை கைப்பற்றும் நோக்கில் கிளர்ச்சி குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. இந்நிலையில் காங்கோவின் இடுரி மாகாணம் பகிமா பட்ரியா பகுதியில் உள்ள கிராமங்களில் பயங்கரவாதிகள் நேற்று தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் கிராமங்களில் உள்ள வீடுகளை பயங்கரவாதிகள் தீ வைத்து எரித்து சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலை தொடர்ந்து அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யாவுக்கு தனது நாட்டின் ஆதரவு தொடரும் என்று வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கையில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக சுமார் பதினோராயிரம் வீரர்கள் போரின் முன்கள வரிசைக்கு அனுப்பப்பட்டிருந்தனர். ஆனால் முன்பு கடுமையான இழப்புகள் காரணமாக அவர்கள் திரும்ப பெறப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் ரஷ்யாவின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்கான நீதியான காரணத்தை வடகொரியா தொடர்ந்து ஆதரிக்கும் என்று வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் தென்கொரியா இடையே அதிகரித்து வரும் ராணுவ ஒத்துழைப்பு குறித்து கவலைகள் எழுந்துள்ள நிலையில் கிம் வடகொரியா தனது அணு ஆயுத திறன்களை மேலும் மேம்படுத்துவதற்கான தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் வடகொரியா துருப்புக்கள் மீண்டும் முன்னிலை போர்க்களத்தில் திரும்பியுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உறுதிப்படுத்தியுள்ளார். தென்கொரிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் தகவல்களின்படி வடகொரியா சுமார் இருநூறு நீண்ட தூர பீரங்கி படைகளை ரஷ்யாவுக்கு அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்காலத்தில் வடகொரியா கூடுதல் வீரர்கள், ஆயுதங்கள் மற்றும் பொருட்களை அனுப்பக்கூடும் என்ற சாத்தியமும் இருப்பதாக தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனேடிய கார்கள் மீது ஐம்பது முதல் நூறு சதவிகிதம் வரி விதிக்கப்படலாம் என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இருபத்தி ஐந்து சதவிகிதங்களை அமெரிக்கா கனடா மீது விதித்துள்ள நிலையில் கனடாவில் தயாரிக்கப்பட்ட கார்கள் மீது கூடுதல் வரியை விதிக்க பரிசீலித்து வருவதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க செய்தி ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கனடா அமெரிக்காவிடமிருந்து ஆட்டோமொபைல் துறையை திருடியது என குற்றம் சாட்டிய ட்ரம்ப் அமெரிக்க மக்கள் தூக்கத்தில் இருந்தபோது கனடா ஆட்டோமொபைல் துறையை திருடிவிட்டது என்றார். கனடாவுடன் ஒப்பந்தம் அமையாவிட்டால் கார்களுக்கு பெரிய வரி விதிக்க நேரிடும். மேலும் அவர்களின் கார்களை அமெரிக்கா விரும்பவில்லை என்பதால் ஐம்பது அல்லது நூறு சதவீதம் வரி விதிப்பை கனடா எதிர்கொள்ளலாம் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்தே அமெரிக்காவுக்கான கார்களை கனடா தயாரித்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் முன்னாள் பிரதமர் லைடஸ் பி பியர்சனும் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி லிண்டன் பி ஜான்சனும் கனடா அமெரிக்கா ஆட்டோமொபைல் தயாரிப்புகள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான கார்கள் மற்றும் கார் பாகங்கள் மீதான வரிகள் நீக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு வரையில் நடைமுறையில் இருந்தது. ஆனால் அதன் பின்னர் என் I F T A ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரவும் கார் உற்பத்திகளுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளுக்கும் தடையற்ற வர்த்தகம் விரிவுபடுத்தப்பட்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் C U S M A ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வருகிறது. இந்நிலையில் கனேடிய தயாரிப்பு கார்கள் மீது கொள்ளை வரி விதிக்கப்படும் என்றால் அது முழுவருட அமெரிக்க ஆட்டோமொபைல் துறையையும் மூடுவதற்கு வழிவகுக்கும் என துறை சார்ந்த நிபுணர்கள் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.